கிருஷ்ணகிரி அருகே மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணைந்தனர். கிருஷ்ணகிரி, செப்டம்பர் 3. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் காவிரிப்பட்டினம் ஒன்றியம் வேலம்பட்டி கிராமத்தில் உள்ள திமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் அதிமுகவில் இணைந்தனர். நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் அசோக்குமார் எம்எல்ஏ, ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வன் எம்எல்ஏ ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாகார்ஜுன அள்ளி பேரூர் கழக செயலாளர் அண்ணாதுரை, ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன் ஆகியோர் ஏற்பாட்டில் 300க்கும் மேற்பட்டோர் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy MLA தலைமையில் இணைந்தனர். அவர்களுக்கு கட்சி வேட்டி அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட பொருளாளர் சுந்தர வடிவேல், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் எஸ் மாதையன், மாவட்ட துணை செயலாளரும் பர்கூர் முன்னாள் பேரூராட்சி தலைவருமான சுமதி ராஜேந்திரன், ஒன்றிய செயலாளர்கள் பர்கூர் EC Govindarasan, Uthangarai Saminathan, Kaveripattinam Paiyur Ravi, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோ ரஞ்சிதம் நாகராஜ், அம்மா பேரவை நகர செயலாளர் சக்தி, பர்கூர் நகர செயலாளர் கணேசன், முன்னாள் கவுன்சிலர் செந்தில், ITV நகர செயலாளர் மணிகண்டன், நகர துணை செயலாளரும் கவுன்சிலர் சுமித்ரா வெங்கடேஷ், முன்னாள் கவுன்சிலர் சரவணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர்கள் விஷ்ணு, ரமேஷ், மாவட்ட பிரதிநிதி நதியா, நகர அவைத்தலைவர் முன்னாள் கூட்டுறவு சங்க தலைவர் வைரமணி உள்ளிட்ட ஏராளமான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இறுதியில் கார்த்திக் அண்ணாதுரை நன்றியுரை ஆற்றினார்.